ஹாய் உறவுகளை, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கோல்டு காயினை எப்படிலாம் சேவ் பண்ணலான்றதை பற்றியான டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோ. அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் சேவ் பண்ணுறதுல நிறைய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா கோல்டு காயின் வாங்கும் போதோ விற்கும் போதோ நம்மளுக்கு தான் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக வந்து எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்றதை பற்றி இந்த வீடியோவில், எவ்வளோ விற்றா எவ்வளோ லாபம், அப்புறம் வந்து வந்து எப்படி சொல்கிறது, வாங்கும் போது நம்ம எவ்வளோ வந்து கொடுக்குறோன்றதை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக நான் அந்த வீடியோவில் சொல்லலான்னு இருக்கேன். அது இல்லாமல் 2025ல் நான் எவ்வளோ கோல்டு காயின் வாங்கியிருக்கேன், அது மூலியமாக எவ்வளோ லாபம், அதை விற்றா எவ்வளோ லாபம், அது எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் நம்மளோட சேனல் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த கோல்டு காயின்லாம் இந்த வருஷத்துக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணது தான். அதாவது இந்த வருஷம் நான் வந்து பார்த்திங்கன்னா நான் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன், கோல்டு ஜுவல்லரி வாங்கியிருக்கேன். எவ்வளோ ஜுவல்லரி வாங்கியிருக்கேன்றதை பற்றி ஏற்கனவே வந்து வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். எப்படி வாங்கினேன், அதில் எவ்வளோ லாபம், அதை வந்து எப்படி வந்து நான் இது பண்ண போகிறேன்றதை பற்றி டீட்டெயிலான வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது போன வருஷம் நான் சீட் எதுவுமே போடாதனால தான் நான் இந்த மாதிரி காயின் வாங்கினேன். ஆனால் இந்த வருஷம் சீட்டும் போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே வாங்கின நகைக்கான நகை கடனும் இருக்காது. அதை எப்படி அடைச்சிட்டு இந்த வருஷம் எப்படி நான் கோல்டு காயின் வாங்க போகிறேன்றது பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான வீடியோ தான். எந்தெந்த டைமில் வாங்க போகிறேன்றது பற்றி டேட்டில் எவ்வளோ எவ்வளோ ரேட்டில் இருக்கும் போது நான் வாங்கியிருக்கேன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் எவ்வளோ லாபன்றதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபிப்ரவரியில் தான் வாங்க ஆரம்பித்தேன். 1 கிராம் அன்றைக்கான ரேட் வந்து பார்த்திங்கன்னா 7115 ரூபா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பில் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 7490 ரூபா. அதுக்கப்புறம் ஏப்ரலில் வாங்கினது, அதாவது இது அது அக்ஷய திருதி அந்த டைமில் வாங்கினது. ஏப்ரலில் வாங்கினது வந்து 1 கிராம். அதுக்கப்புறம் அதோட ரேட் வந்து 8745 ரூபா. டோட்டல் பில் அமௌண்ட்டு 8980 ரூபா. இதுவும் அதே மாதத்தில் அக்ஷய திருதி ஆஃபரில் தான் வாங்கினது. இது வந்து 1 கிராம் 998 மில்லி, சரிங்களா. இதோட டேட் வந்து பார்த்திங்கன்னா 23/4, அதே ஏப்ரல் மாதத்தில் தான். இது வந்து ரேட் வந்து அப்போ ரேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று ஒன்றுத்துக்குமே ரேட் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. அன்றைக்கி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 9015 ரூபா. டோட்டல் அமௌண்ட் வந்து 18,550 ரூபா. அப்புறம் வந்து திருப்ப வந்து பார்த்திங்கன்னா அதோட செப்டம்பரில் தான் வாங்கியிருக்கேன், செப்டம்பர் 9ஆம் தேதி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் 501 மில்லி, சரிங்களா. இது வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து 10,000 ரூபாய்க்கு மேலே வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சதுல அந்த டைமில் வாங்கினது தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா 10,110 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா பில் அமௌண்ட்டு 15,940 ரூபா. அப்புறம் செப்டம்பரில் திருப்பவும் வாங்கினேன். அது வந்து பார்த்திங்கன்னா 2 கிராம் 12 மில்லியில் வாங்கியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 10,480 ரூபா. டோட்டல் பில் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 22,150 ரூபா. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 7 கிராம் 489 மில்லி, சரிங்களா. டோட்டலாக பர்ச்சேஸ் பண்ணது. இதோட பில் அமௌண்ட் வந்து நம்ம பார்க்கணும் 73,110 ரூபா, சரிங்களா. பில் அமௌண்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 45,465 ரூபா. இப்போ வாங்க டோட்டலாக எவ்வளோ வந்து லாபம்ன்றதை பற்றி பார்ப்போம். எதுக்கு வந்து எல்லா வீடியோலையும் நான் லாபம் இவ்வளோ லாபம் இவ்வளோ லாபம்ன்றதை பற்றி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கு ஒரு விஷயத்தில் இவ்வளோ லாபம் இருக்குன்றது தெரிஞ்சால் தானே நம்ம அதை வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும். அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான், சரிங்களா.
வீடியோ எடுக்கிற இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா 12,515 ரூபாய். இந்த வீடியோ எப்படியும் வந்து 2-3 நாள் கழிப்பு தான் போஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கிராம்னா 7 கிராம் 489 மில்லி நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்ல, அது வந்து இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணால் 93,724 ரூபா. அதுக்கு 2% வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 1,874 ரூபா. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டோட்டலான அமௌண்ட் வந்து 95,598 ரூபாய். இதுக்கு வந்து 3% ஜிஎஸ்டி கொடுக்கணும். ஜிஎஸ்டியோட அமௌண்ட் வந்து 2,867 ரூபா. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 98,465 ரூபாய் இருந்தால் தான் இன்றைக்கி வந்து 7 கிராம் 489 மில்லி வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். நான் வந்து 73,110 ரூபா அந்த அமௌண்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இதில் எனக்கு எவ்வளோ லாபம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 25,355 ரூபா. சரிங்களா? நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எனக்கு கோல்டுலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வேறு எதுலையும் மியூச்சுவல் ஃபண்ட் அந்த மாதிரி எதோ அந்த மாதிரிலாம் பண்ண போகிறேன் அப்படின்னா கூட கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த அளவுக்கான ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது கண்டிப்பாக. அது இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுப்பாங்க. சரிங்களா? ரொம்ப தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. அது ஒரு 3 பைசா மேலே வட்டி நம்ம தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி கொடுத்தா கூட வந்து இந்த அளவுக்கு லாபம் வராது. ஏன்னா வந்து மாதத்துக்கு 2,100 ரூபா தான் வரும். அதாவது நான் 10 மாதம், அதாவது ஃபெப்ரவரிலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஃபெப்ரவரிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டோட்டலாக 21,000 ரூபா தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டே விட்டுருந்தா கூட திருப்ப அந்த காசு வருமானு கூட கண்டிப்பாக தெரியாது. ஆனால் கோல்டில் வந்து அப்படி கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வந்து பாருங்கள். முடியல அப்படின்னா டிஜி கோல்டு அந்த மாதிரிலாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேருங்க. சேர்க்குறேன்னு சொல்லிட்டு கோல்டு காயினில் 100 100 மில்லிகிராமாக வாங்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா 150 ரூபா, அதாவது ஒரு டைம் நீங்கள் வாங்கும் போதே 150 ரூபா கொடுக்கணும். அதாவது 100 மில்லிகிராமாக 10 டைம் வாங்கினா 1 கிராம் அப்படின்னும் போது நீங்கள் வந்து 10 டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 1,500 ரூபாய் கிட்ட நீங்கள் வந்து வெறும் வேஸ்டேஜுக்கே கொடுத்துருப்பீங்க. அதனால நீங்கள் அந்த மாதிரி வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் சீட்டு போட்டுடலாம். மாதம் மாதம் இந்த ஒரு 100 மில்லி வாங்க போகிறேன்னா அந்த 100 மில்லிக்கான அமௌண்ட் என்னென்னா அது அந்த அளவுக்கு சீட்டு போட்டுடலாம். இல்லை அப்படின்னா என்னால் அப்படி கரெக்டாக சொல்ல முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டு அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணலாம். சரிங்களா? நான் ஏன் டிஜிகோல்டில் சேவ் பண்ணல அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டில் வந்து சேவ் பண்ணுற அந்த அமௌண்ட்டை தான் நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட கிடைக்கும் போதெல்லாம் வந்து நான் அந்த கோல்டு லோன் வந்து ஆப்பில் வந்து கட்டிகிட்ருக்கேன். நான் அந்த டிஜிகோல்டு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், ஆப்பில் வந்து கோல்டு லோன் வச்சுருக்கேன்ல, அந்த அமௌண்ட்டை நான் வந்து மாதம் மாதம் செலவு பண்ணணும்னு தோன்ற அமௌண்ட்டெல்லாம் நான் அதில் வந்து பே பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? அதனால் அது வந்து கம்மியாகிட்டே வரும். அதனால் அந்த மாதிரி பே பண்ணியிருக்கேன். நான் எப்படிலாம் கோல்டு லோன் அடைக்கிறது பற்றின்ற வீடியோ வந்து ஏற்கனவே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் லிங்க் அதாவது என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? 5 சவரன் தாலி செயின்லாம் வாங்கணும்னு ஐடியா இருந்தால் கூட அதெல்லாம் எப்படி வந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி வாங்கும் போது நம்ம வந்து ரொம்ப நாள் நம்ம எந்த தேவைக்காகவும் நம்ம அதை கழட்டி கொடுக்காம நம்மளை போட்டிருக்க மாதிரி இருக்குன்ற மாதிரி எப்படி பிளான் பண்ணால் அந்த மாதிரி இருக்குன்றதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் என் ஸ்க்ரீனில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த காயினை இப்போ நான் இவ்வளோ காயினை வச்சுருக்கேன்னு சொன்னேன், இந்த காயினை விற்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து விற்கணுன்னா கழிச்சிட்டு தானே கொடுப்பாங்க. அப்போ வந்து நஷ்டம் தானே சொல்லுவீங்க. அப்படிலாம் கிடையாது. எவ்வளோ வந்து லாபம்ன்றதை பற்றி அதையும் பார்ப்போம் வாங்க. அதாவது 98,465 ரூபா சொன்ன மாதிரி இன்றைக்கி ரேட்டு வாங்கணும்னா, அப்போ இன்றைக்கி விற்கணுன்னாலும் இதே ரேட்டில் தான் விற்றுப்பாங்க. ஆனால் 2% வந்து லெஸ் பண்ணுவாங்க. நான் வாங்கினது எல்லாமே GRT coin. 2% வந்து லெஸ் பண்ணுவாங்க. 2% லெஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1,969 ரூபா.
அதை கழித்து வந்து பார்த்திங்கன்னா 96,495 ரூபா வந்து வரும். சரிங்களா? நான் வாங்கின அமௌண்ட் டோட்டல் வாங்கின அமௌண்ட் 73,110 ரூபா. அப்போ கூட எனக்கு 23,385 ரூபா லாபம் தான். சரிங்களா? என்றைக்குமே நம்ம கோல்டில் வந்து மண்ணில் பொண்ணில் போடுறது வந்து என்றைக்குமே வீண் போகாதுன்னு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து வீண் போகாது. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை எப்படி சொல்கிறதுனா, நம்மளால் லேண்ட் வாங்குற அளவுக்கு காசு இல்லைனாலும் கூட நான் எதுக்காக இந்த கோல்டு காயினை சேவ் பண்ணுறேன்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது, அதாவது நான் வந்து ஒரு இடமோ வீடோ நம்ம கட்டுறதோ வாங்குறதோ அந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே நான் இந்த காயினை எதுக்கு சேவ் பண்ணுறேன்னா, நம்ம வந்து ஒரு கோல்டு லோன் வைக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நகையை வந்து அடமானம் வைக்க முடியாதுல்ல. மொத்தமாக அடமானம் வைக்கும் போது நம்ம நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால் பாதி நம்ம விற்கிற மாதிரி தானே இருக்கும். நம்ம கோல்டாக சேர்த்து வச்சு நம்ம லேண்ட் வாங்கணும்னு நினைக்கும் போது மொத்தமாக எடுத்துகிட்டு போய் நம்மளால் வைக்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. விற்றாலும் நஷ்டம் தான் மொத்தமாக. ஏன்னா திருப்ப நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதனால் நான் வந்து ஜுவல்லரியாக சேர்க்குறதெல்லாம் அடமானத்துக்கும், காயினாக சேர்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விற்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பிரித்து வந்து நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? இந்த ஐடியா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி வந்து சேவ் பண்ணுங்கள். ஏதாவது ஜுவல்லரியாக வைக்கிறதெல்லாம், அதாவது ஜுவல்லரியாக வாங்குறதெல்லாம் நான் அடமானத்துக்கு, பேங்க்கில் அடமானத்துக்கு வச்சுப்பேன். இந்த காயினாக வாங்குறதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஏதாவது இடம் வாங்குறதுக்காக தேவைக்காக விற்றுருவேன். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி சேவ் பண்ணுறேன். சரிங்களா? ஏன்னா நம்ம ஜுவல்லரியாக வாங்கி நம்ம அதை திருப்ப எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து நம்ம விற்றா நமக்கு கொஞ்சம் வந்து ஏன்னா வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அதை போட்டு அழகு பார்த்துருப்போம். ஸோ அது நமக்கு பிடிச்ச நகையாக கூட இருக்கலாம். அப்படின்றபோது ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஆனால் கோல்டு காயின்னா நீங்கள் வந்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜும் கம்மியாக வாங்கியிருப்பீங்க. நம்ம ஆஃபரில் யூஸ் பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு வந்து வேஸ்டேஜே இல்லாமல் கூட கிடைக்கும். அப்படின்னும் போது நீங்கள் அதை விற்கும் போது அந்தளவுக்கு ஒரு இது கிடையாது, உங்களுக்கு ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டில் வாங்கி இவ்வளோ அமௌண்ட்டில் விற்கும் போது அது உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குமே தவிர எந்த ஒரு மனசு கஷ்டமாக இருக்காது. ஏன்னா நம்ம அதை போட்டு அனுபவிக்கும் போது நம்ம இவ்வளோ வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கி நம்ம இதை போய் விற்கிறோமேன்றது அந்த மனசு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோல்டு காயினில் வாங்கி நீங்கள் அதுக்கப்புறம் வந்து அதை விற்று கூட வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லாமே லாங் டேர்ம் இருக்கும் போது தான் செட் ஆகும். ஷார்ட் டேர்மில் இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிறீங்கன்னா சில டைமில் செட் ஆகும், சில டைமில் செட் ஆகாது. அதையும் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி வந்து இந்த வருஷம் வாங்கலான் இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஜனவரின்ற பாருங்க, அக்ஷய திருதி மாதத்தில் ஒரு 2 கிராமும் அதோட ஸ்ட்ரைட்டாக என்னுடைய பர்த்டே, அதாவது நவம்பரில் வாங்கலான் இருக்கேன். ஏன் இவ்வளோ கேப் விடுறேன்னா இந்த அமௌண்ட்டெல்லாம் எப்படி ரெடி பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த சில்லறை சேமிப்பு இருக்குல்ல, மாதம் மாதம் வந்து கடைக்கு போயிட்டு வரதுக்கு மிச்ச காசு, அதை நான் எப்படி சேமிக்கணுன்றதை பற்றி நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அதையும் நான் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அமௌண்ட்டில் தான் சேர்த்து வச்சு வாங்கலான் இருக்கேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சு நான் வாங்குற மாதிரி ஐடியா இல்லை. சரிங்களா? அதனால தான் வந்து இவ்வளோ கேப் விட்டுருக்கேன். மேக்ஸிமம் வந்து ஒரு 3 கிராம் வாங்குற மாதிரி, 3 கிராம்லேருந்து 5 கிராம் வாங்குற அளவுக்கு நான் பிளான் பண்ணுவேன். பட் என்னால் 3 கிராம் வாங்க முடியும்னா கண்டிப்பாக வாங்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, அதனால தான். சரிங்களா? அதுக்குன்ட்டு நான் வாங்காமே இருக்க மாட்டேன், இவ்வளோ தான் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக வரும். சரிங்களா? Thank you.